Hi friends, Friday vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் இப்போ நிலைவாசல் வந்து பூஜை பண்ணது வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ சாயந்தரமாக நான் பூஜை பண்ணுறது தான் வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். பூவெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். ரோஸ் மல்லிகைப்பூ தலைக்கு கொஞ்சம் வச்சுட்டு விளக்குக்கு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பிரசாதமாக இன்றைக்கி வந்து பால் பாயாசம் தான். இன்றைக்கி தான் 10th exam தொடங்குது, அவங்களுக்காகவும் வேண்டிக்கலாம். அதே மாதிரி பசங்களுக்காக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேன். அடிக்கடி என்னடா பூஜை வீடியோவே போடுறேன்னு நினைக்காதீங்க. நல்லா இருக்குது, மனசுக்கு அமைதியாகவும் இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியுமே வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் சாமியெல்லாம் கும்பிடுவோம். அதுக்காக பலனாக தான் கண்டிப்பாக எனக்கு ஒரு நம்பிக்கையாக நல்ல கணவரும் குழந்தைங்களும் கிடச்சிருக்காங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி இப்போயும் பூஜை பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன வயசாக இருக்கிறப்பெல்லாம் மார்கழி மாதம் காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி சாமி கும்பிட்றதுக்கு நிறையா பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து போவோம். அந்த குளிர்லையும் அப்படியே குளிச்சுட்டு ஈர ட்ரெஸ்ஸோடையே போயிட்டு பிள்ளையாருக்கும் தண்ணி ஊற்றிட்டு சுற்றி வந்துட்டு விளக்கு பொருத்திட்டு சாமி கும்பிட்டு வருவோம். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு எல்லா வேலையும் பார்த்து வச்சுருப்போம். இப்போல்லாம் வந்து நம்ம வெளியில் போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு சேஃப்டி கிடையாது. அதனால் வீட்டிலேயே நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இப்போல்லாம் நினச்சி பார்க்குறப்ப சரி, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து நம்ம அந்த மாதிரிலாம் இருந்ததுனால தான் கடவுள் வந்து இப்போ நம்மளுக்கு நல்ல லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி எல்லாருமே நம்மளை மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாமி கும்பிடுவோம். ரொம்ப கிராண்டாக சாமி கும்பிடணும், அதை பண்ணி இதை பண்ணின்னுலாம் இல்லாமல் சிம்பிளாக நம்மளால் முடிஞ்ச அளவு சாமி கும்பிடலாம். எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். நம்ம சின்ன வயசில் வந்து வெகுளியாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மா அப்பா பேச்சை கேட்டு அவங்களுக்கு உண்மையாக நல்லபடியாக நம்ம கடமை என்னவோ அதை மட்டும் செஞ்சுட்டு படிக்கிறது இந்த மாதிரி கரெக்டாக அதில் மட்டும் கவனமாக இருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல லைஃப் அமையும், நல்லாயிருப்போம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்கள், நல்லபடியாக படிங்க. இப்போதைக்கு என்ன கடமையோ அதில் மட்டும் நல்லா ஃபோக்கஸ் காமிச்சு நல்லபடியாக வாங்க. இப்போது எக்ஸாம் எழுத போகிற எல்லா பசங்களுக்கும் கொஸ்டின்லாம் ஈஸியாக இருக்கணும், நீங்கள் படித்ததே வரணும், நல்லபடியாக மார்க் வாங்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம் எல்லாத்துக்காகவும். நம்ம பூஜை செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்டேன். அப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எப்பயும் போல் நம்ம ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கலாம் செல்ஃபில். அப்புறம் நம்ம செய்த பால் பாயாசம் பிரசாதத்துக்காக அதுவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இது வரைக்கும் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா சாரி, மன்னிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ விளக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க விளக்கு பொருத்திக்கலாம். அப்புறம் இந்த பஞ்சபாத்திர தண்ணி வந்து வச்சுருந்தேன். அதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் அது மட்டும் போட்டுட்டு வச்சுக்குவேன். நல்லா வாசமாக நல்லாவும் இருக்கும்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இதே மாதிரி எனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது மாற்றிக்கணுன்னாலும் வீடியோவில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ கொடுக்குறேன். எப்பயுமே நம்ம பூஜை பண்ணுறப்ப வீடியோ ஃபுல்லாக கவர் ஆகுறது மாதிரி தான் வச்சுருப்பேன். அன்றைக்கி தெரியாமல் பார்க்காமையே விட்டுட்டேன் போல். சாமிக்கு தீபாராதனை காமிக்கிறதுமே தெரியாமையே இருந்திருக்குது, கவனிக்கலை. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இவ்வளோ நேரம் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரியே ஃபுல் வீடியோவுக்கும் வாய்ஸ் ஓவர் கொடுத்தா எப்படி இருக்கும், நல்லாயிருக்குமா என்னன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நிறையா ஷார்ட்ஸ் வீடியோலாம் கொடுத்துருக்கேன். சாங்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். எல்லாருமே கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருக்காங்க. நீங்களும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பூஜை ரூமில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கும் வந்து சாம்பிராணி காமிச்சிக்கலாம். அன்னைக்கு 6 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அப்படி இருந்துமே நல்லா வெளிச்சமாக தான் இருந்துச்சு. உள் பக்கமாக இருந்தால் அப்புறம் வெளியிலையும் வந்துட்டு காமிச்சிக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.